மாலை வணக்கம், நான் அன்விக் ஷா. இன்றைய சிறந்த ட்ரெண்டிங் செய்திகள் இதோ. கோழிக்கறியை சமைக்காமல் சாப்பிடும் ரா சிக்கன் பரிசோதனை. இணையத்தில் வைரலாகும் வீடியோ. ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படாத பதினொன்று புள்ளி நான்கு எட்டு கோடி பான் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. விளையாட்டு செய்திகள். மலேசியாவில் நடைபெற்ற உலக silambattam தொடரில் தமிழகத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் நாற்பது பதக்கங்களை வென்று தமிழின் பெருமையை பறைசாற்றி இருக்கின்றனர். இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்தை நூற்று ஆறு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. இந்தியா செய்திகள். தனி மாநில அந்தஸ்து வேண்டும், லடாக் யூனியன் பிரதேசத்தில் மாபெரும் போராட்டம். விரிவான செய்திகள். John என்ற இளைஞர் தினந்தோறும் சமைக்காத கோழி இறைச்சியை உட்கொண்டு வருகிறார். தனக்கு வயிற்று வலி வரும் வரை தான் அதை தொடர்ந்து செய்ய உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதுமட்டுமன்றி அவ்வாறு அவர் சமைக்காமல் கோழி இறைச்சி சாப்பிடுவதை சமூக வலைத்தளங்களில் வீடியோவாக பதிவிட்டு வருகிறார். இதுவரை பதினேழு நாட்கள் தொடர்ந்து சமைக்காத கோழி இறைச்சியை சாப்பிட்டு வரும் John அதற்கு "ரா சிக்கன் எக்ஸ்பிரிமெண்ட்" என பெயரிட்டுள்ளார். அதுமட்டுமன்றி அவர் பச்சை முட்டைகள் மற்றும் பழச்சாறு அருந்துவதையும் தனது பரிசோதனையில் ஈடுபடுத்தியுள்ளார். அவர் பதிவிட்ட முதல் வீடியோவில் சமைக்காத கோழி இறைச்சியை சாப்பிடுகிறார். இடையில் ஆரஞ்சு பழ சாறையும் அருந்துகிறார். பின்னர் இது அவ்வளவு மோசமாக இல்லை, பச்சையாக சாப்பிடுவதால் சுவை கொஞ்சம் குறைவாக உள்ளது என மிகவும் கேஷுவலாக பேசியுள்ளார். நாம் வைத்து இருக்கும் அடிப்படை அட்டைகளில் ஒன்றாக பான் கார்டு அட்டையும் மாறிவிட்டது. பான் அட்டை பயன்படுத்துவதன் மூலம்தான் வங்கி தொடர்பான பல சேவைகளை நாம் பெற முடிகிறது. நாடு முழுக்க பான் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டு உள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பே இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. முதலில் ஒன்று வருடம் அவகாசம், பின்னர் கூடுதலாக ஆறு மாதம் அவகாசம். அதன்பின் கடந்த மார்ச் வரை ஐநூறு ரூபாய் அபராதத்துடன் அவகாசம், பின்னர் ஜூன் இறுதி வரை ஆயிரம் ரூபாய் அபராதத்துடன் அவகாசம் வழங்கப்பட்டது. லோன் எடுக்க, வருமான வரி தாக்கல் செய்வது, வங்கியில் அதிக அளவு பண பரிவர்த்தனை செய்வது போன்ற செயல்களுக்கு pancard அவசியம். நம் வரவு செலவு அனைத்தும் இதன் மூலமே கண்காணிக்கப்படுகிறது. இதற்காக கால அவகாசம் ஏற்கனவே பல முறை நீட்டிக்கப்பட்டுவிட்டது. பல முறை இந்த அவகாசம் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஜூன் முப்பதாம் தேதியுடன் இதற்கான அவகாசம் முடிந்துவிட்டது. அதற்குள் உங்கள் பான் எண்ணை ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டும். இதுவரை இணைக்காதவர்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் வர வாய்ப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டின் பண்டைய கால கலையான silambattam இந்த தலைமுறை மாணவர்களிடம் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் மலேசியாவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சிலம்பாட்ட தொடரை போன்றே இந்த ஆண்டும் சிறப்பாக செயல்பட்ட தமிழக வீரர் வீராங்கனைகள் பதக்கங்களை அள்ளினர். ஐந்து தங்கம், இருபத்து மூன்று வெள்ளி மற்றும் பன்னிரண்டு வெண்கலம் வென்று அசத்தியது இந்தியா சார்பில் பங்கேற்ற தமிழக குழு. இந்த தொடரில் இந்தியா மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் இருந்து போட்டியாளர்கள் இடம் பெற்றனர். இந்த தொடரில் உலக சாதனை செய்யும் முயற்சியாக நூற்று அறுபது தமிழக வீரர் வீராங்கனைகள் இணைந்து ஒரே போட்டியில் சேர்ந்து ஈடுபட்டனர்.
சுமார் பத்து கிலோ மீட்டருக்கு சிலம்பத்தை முன்பக்கமும் பின் பக்கமும் சுழற்றிச் சென்றனர். இந்த நிகழ்வு மட்டுமே சுமார் ஒன்று மணி நேரம் முப்பது நிமிடங்கள் நடைபெற்றது. இது மலேசியாவின் சோழன் சாதனை புத்தகத்தில் ஒரே இடத்தில் அதிக சிலம்ப வீரர்கள் ஒன்று கூடிய நிகழ்வாக இடம் பெற்றது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் இரு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்று தொடரில் ஒன்று முதல் பூஜ்ஜியம் வரை என்ற கணக்கில் முன்னிலையில் இருந்தது. இதனையடுத்து இவ்விரு அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது போட்டி விசாகப்பட்டினத்தில் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. இந்த ஆட்டத்தில் இங்கிலாந்தை நூற்று ஆறு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டு ஆட்டங்கள் முடிவில் இரு அணிகளும் தலா ஒன்று வெற்றி பெற்று தொடர் ஒன்று முதல் ஒன்று வரை என சமனில் உள்ளது. இதையடுத்து இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி வரும் பதினைந்தாம் தேதி ராஜ்கோட்டில் தொடங்குகிறது. இந்நிலையில் எஞ்சிய மூன்று டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணி இன்னும் சில தினங்களில் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. இந்த அணியில் காயம் அடைந்துள்ள ஜடேஜா, ஷமி ஆகியோர் இடம் பெறுவது சந்தேகம் எனவும், தனிப்பட்ட காரணங்களுக்காக முதல் இரு டெஸ்ட் போட்டிகளில் இருந்து விலகிய விராட் கோலி இடம் பெறுவதும் சந்தேகம் எனவும் தகவல் வெளியாகி உள்ளது. லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு தனி மாநில அந்தஸ்து கோரி மத்திய அரசுக்கு எதிராக லடாக் மக்கள் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தினர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கி வந்தது. அந்த சிறப்பு அந்தஸ்தை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டு ரத்து செய்த மத்திய அரசு ஜம்மு காஷ்மீரை இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரித்தது. ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் மற்றொரு யூனியன் பிரதேசமாகவும் பிரிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமானது சட்டசபையை கொண்டது. ஆனால் லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு சட்டசபை கிடையாது என மத்திய பாஜக அரசு அறிவித்தது. இந்நிலையில் லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு முழுமையாக தனி மாநில அந்தஸ்து வழங்கக்கோரி லே, கார்கில் மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற போராட்டம் நேற்று நடைபெற்றது. லடாக் தனி மாநில அந்தஸ்து வழங்க கோரி லே, கார்கில் மாவட்டங்களில் முழு அடைப்பு போராட்டமும் நடைபெற்றது.